நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற காரியமெல்லாம் நிச்சயம் உங்க வாழ்க்கையிலே நடக்க போகிறது. உங்களை விசாரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் மேல உங்க கவலையெல்லாம் வச்சிருங்க. அவர் நீங்கள் எதிர்பார்த்த எல்லாவற்றையும் உங்களுக்கு அவர் நிறைவேற்றி தருவார். எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். அது பெரிய விஷயமானாலும் சிறிய விஷயமானாலும் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டாகும். எதிர்பார்த்தது நடக்கும் பொழுது மகிழ்ச்சி கடந்து வருகிறது. ஆனா எதிர்பார்ப்பு எதிர்பார்த்தது நடக்கலைன்னா ஏமாற்றம், கவலை, கோபம், எரிச்சல், இன்னும் சொல்ல போனா சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், யார்கிட்டையும் பேச மாட்டோம். இது எல்லா மனுஷருக்கும் வருவதுதான். ஆனா நீங்கள் எதிர்பார்க்கிறது மனுஷனிடத்துல அல்ல, தெய்வத்தினிடத்துல இருக்கணும். ஆண்டவர் தான் உங்க எதிர்பார்ப்பை அவர் நிறைவேற்றுகிறவர். நீங்க மனுஷனிடத்துல எதிர்பார்த்தா அவன் ஏமாற்றி விடுவான். நீங்க எதிர்பார்த்தத உங்களுக்கு கிடைக்காம தடை பண்ணி விடுவான். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்துல ஆசையோடு இருப்பீங்க. உங்க கனவு, பல கனவு கண்டிருப்பீங்க, பல திட்டம் போட்டிருப்பீங்க. ஆனா மனுஷன் அதை ஒரு நிமிஷத்துல தடுத்து போட்டுருவான். நீங்க எதிர்பார்க்கிற நபர் தெய்வமா இருப்பாரே ஆனால் நிச்சயமாய் நீங்க எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். என்ன கண்பான தேவ பிள்ளையே, உங்க எதிர்பார்ப்பு ஒரு மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. ஒரு பேரானந்தம் உங்க வாழ்க்கையில கடந்து வரப்போகிறது. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்கும்படி செய்ய போகிறார். முழுக்க முழுக்க ஆண்டவரை நம்பி இருங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் இருங்க. அவர் மேல உங்க கவலையெல்லாம் வைங்க. அவர்தான் உங்களை விசாரிக்கிறவர். அவர்தான் உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். அவர்தான் உங்க காரியத்தை எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர். இதுவரை நீங்கள் காத்திருக்க பொறுமை இல்லாதவர்களா இருக்கலாம், பொறுமை இழந்து போயிருக்கலாம், காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம், ஏமாற்று ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம்.
கோபத்தோடு கூட இருக்கலாம், எரிச்சலோடு கூட இருக்கலாம். நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு என்ன செய்தார் என்கிற ஒரு மன மடிவோடு கூட இருக்கலாம், சஞ்சலத்தோடு கூட இருக்கலாம், அழுகையோடு கூட இருக்கலாம். அதெல்லாம் விட்டுருங்க. ஆண்டவர் மேல விசுவாசமா இருங்க. ஆண்டவர் மாத்திரம் எதிர்பாருங்க. நீங்க எதிர்பார்த்த அத்தனையும் ஆண்டவர் வாய்க்கும்படி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை மாத்திரம் எதிர்பார்த்து இருக்கிறாங்கப்பா. மனுஷன் அல்ல, சொந்தங்களை அல்ல, உறவுகளை அல்ல, பணத்தை அல்ல, பதவி அல்ல, உம்மை நம்பி இருக்கிறாங்கப்பா. உம்மை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. உடைய எதிர்பார்ப்பு மகிழ்ச்சியாய் மாறட்டும். எதிர்பார்த்தது நிச்சயமாய் நடக்கட்டும். எந்தெந்த காரியத்துல தேவனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அதெல்லாம் வாய்க்கும்படி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.